மக்களே, வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு அஸ்திவாரம் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ கருப்பசாமி இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும் பெருமாளே. பொங்கலோ பொங்கல். எங்க கல்யாண பானையில தலை பொங்கல் கொண்டாடுற மக்களே. எப்படி நம்ம நீ வீட்டில் செய்கிற மாதிரி தான் இது?
நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி.
ஓகே. பூரி மசால் வடை.
எப்படி வாய்க்குள்ள போகுது பாரு. கேட்ஃபிஷ் நினைக்கிறேன்.
ஜிதா அங்கே பாரு, எவ்வளோ மீன் பாரு. தெரியுதா ஜிதா?
பெரிய மீன் தான் இருக்கு. ஆ தெரியுது.
ஓ ரொம்ப பசி மக்களே. காலிலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் கோயில் பிரசாதம் கொடுத்துட்டாங்க. வணக்கம் மக்களே, welcome to our channel. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் டெம்பிள் தான் வந்திருக்கோம் மக்களே. பார்த்தீங்களா, தெரியுதா? பார்த்தீங்களா, அருவாவோட இருக்கா பார்த்தீங்களா? அவள் தான் முனீஸ்வரர். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்குள்ளே தான் இருக்க மக்களே இந்த கோயிலில். பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோயில் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு நான் லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறோம். பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்காரு பார்த்தீங்களா மக்களே. இது வந்து ஊருக்குள்ளே இருக்காரு பார்த்தீங்கன்னா, ஊர் காவல் தெய்வமே சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்காரு மக்களே முனீஸ்வரர். மக்களே சத்தியமாக சொல்கிறேன், அந்த கோயில் அவ்வளோ சக்தி வாய்ந்த மக்களே. நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே நடக்க மக்களே இந்த கோயில் போய் பார்த்தீங்கன்னா. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அந்த கோயில் என்னையே மீறி நான் வர மக்களே. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தருது மக்களே. என் மனசும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு மக்களே அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா. அதனாலே மக்களே நான் வாரம் வாரம் வர மக்களே. இவங்க யார்? இவங்க காவல் கேட்குறாங்க
இவங்க இவங்க போலீஸ் மாரி வச்சிருப்பாங்க.
மக்களே. பார்த்தீங்களா இவங்க அதாவது போலீஸ் மாதிரி ஒரு கேரக்டரோட இருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தோம் மக்களே. இவங்க தான் வாகாரி அம்மன் மக்களே.
வாராகி
வாராகி இவங்க தான் மக்களே அந்த பன்னி அவதாரம் வச்சா சொல்ல பார்த்தீங்களா, அவங்க தான் மக்களே இவங்க.
வாரா வாராகி அம்மன்.
பாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கல் வெடிச்சிட்டு கடை வெட்டி இங்கே தான் சாமி கும்பிடுவாங்க மக்களே. இந்த குளத்துல தான் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு மக்களே கோயில். ஆக்சுவலி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருக்குது, எனக்கே தெரில மக்களே. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தாலே போதும், அங்கே தான் மக்களே. இங்கே பாருங்களேன் மக்களே, பேக்ரவுண்ட்லேருந்து பாருங்கள் எப்படிலாம் டிசைன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. இந்த முனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவதாரம் எடுத்தாராம். கருமுனி, ஜடாமுனி, தவமுனி, பால்முனி, செம்முனின்ட்டு இவ்வளோ அவதாரம் எடுத்தாராம் மக்களே. மக்களே இவர் தான் மக்களே மதுரை வீரன். அந்த நெப்போலியன் படத்தில் வரும் பார்த்தீங்களா, சக்கரை பொங்கல் தின்ற சாமி உங்களுக்கே இவ்வளோ கோவம் வந்தால் சாராயம் குடிக்கிற எங்கள் சாமிக்கு எவ்வளோ கோவம்ன்ட்டு அந்த டைலாக். இவர் தான் மக்களே அந்த மதுரை வீரன். ஏதோ கருப்பசாமி இல்லை,
ம்
கருப்பசாமி தானே?
ஆமா
அவர் கீழே இருக்கா? அவர் யாரு?
தெரியல.
மக்களே க ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோயில் போயிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுதான் மக்களே அந்த அகரம் ரோடு பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடம்பாக்கம் ரோடு. இது மாடம்பாக்கத்தில் லெஃப்ட் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயில் வரும் பார்த்தீங்களா. ரைட் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தான் மக்களே. இங்கேருந்து அப்படியே ஒரே ரோட்டில் போனீங்கன்னா மக்களே அந்த முனீஸ்வரர் கோயிலில் வந்துடும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேங்கடமங்கலம் பெருமாள் கோயிலுக்கு போகிற மக்களே. பார்த்தீங்களா மக்களே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குது. எங்கள் ஊர்னா பார்த்தீங்கன்னா சிட்டி மக்களே. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ காட்டுறேன் பாருங்க மக்களே. ஃபா எந்த அளவுக்கு அப்படியே காடுமா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம காணும் பொங்கல் அதுவுமா முனீஸ்வரரை பார்த்துட்டோம். இப்போ நம்ம வேற கோயிலில் பார்க்க போகிறோம் மக்களே. மக்களே இப்போ நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா வேங்கடமங்கலம் பெருமாள் கோயில் மக்களே. பார்த்தீங்களா மக்களே எவ்வளோ பெரிய கோயில் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா மக்களே அந்த கோயில் குளத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய குளம் பாருங்க. இந்த குளத்தை தாண்டி தான் அந்த கோயிலில் நம்ம போனோம் நம்ம. இதுதான் மக்களே என்ட்ரி. பைக் பைக்கிங் பைக் பார்க்கிங்லாம் இங்கேயே விட்டாச்சு நம்ம. மக்களே அந்த கோயிலை பாருங்கள், அந்த கார்டனிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க மக்களே. பாருங்களேன் எவ்வளோ மரங்க பாருங்கள். வாழை மரம் இருக்குது, வித்தியாச வித்தியாசமான மரம்னா இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் மக்களே. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காணும் பொங்கல்னால நிறைய மக்கள் வரல, அதனால தான் மக்களே கோவிலே காலியாக இருக்குது. பாருங்க மாட்டு பண்ணை கூட இருக்கு பார்த்தீங்களா. ஓ ஹாப்பி பொங்கல். இடியும் போல. ஹாப்பி பொங்கல். என்ன மரம் அது இவ்வளோ பெருசாக இருக்குது மக்களே. ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த காணும் பொங்கலுக்கு நாங்கள் கோயில் கோயிலாக தான் சுற்ற வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வேங்கடமங்கலம் வந்துட்டோம் மக்களே. பட் ஆனால் இதுவும் சூப்பராக இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா என்ன நாங்கள் வெளியே போயிட்டு எங்கே எங்கேயும் அந்த டிராஃபிக்கில் அலையத்துக்கு நம்ம ஊ எங்கள் ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நல்லா இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா கோயில்லாம் மக்களே உங்களுக்கு நான் வேங்கடமங்கல பெருமாளை லைவாக காட்ட போகிறேன் மக்களே.
கோயில் மூடிக்குதா?
மக்களே பெருமாளை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்க ஐயர் வந்து வீடியோ எடுக்க கூட சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன் மக்களே. மக்களே ஃபைனலி பார்த்தீங்கன்னா பெருமாளை பார்த்தாச்சு. பெருமாள் கோயில் வந்தாலே பார்த்தீங்கன்னா துளசி தான் ரொம்ப பிடிக்கும் மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்ட போகிறோம் பாருங்கள். தெரியுதுங்களா எவ்வளோ பேர் வீடு கட்டிக்கிறாங்க பாருங்கள். இப்போ நாங்களும் கட்ட போகிறோம் மக்களே வீடு. இங்கே இங்கே கட்டலாம், இங்கே கட்டலாம்.
நல்ல ஒரு இடம் பார்த்தாச்சு.
ம் மக்களே வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு அஸ்திவாரம் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற மக்களே. ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு மக்களே. வீடு கட்டி முடிச்சிட்டோம். இந்த புது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக வீடு கட்டிட்டோம் மக்களே. பாருங்களேன் மக்களே, இந்த கோயில் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? மண்டபத்துக்கு இங்கே பாத்ரூம் மக்களே பாருங்களேன். அங்கேருந்து இங்கே வரணும் இந்த கல்யாண மண்டபத்துக்கு மக்களே. இந்த குளத்துக்கிட்டே இருக்கு மக்களே இந்த கோயில் கல்யாண மண்டபம் பார்த்தீங்கன்னா. மக்களே ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோயில் பிரசாதம் வாங்கியாச்சு. பார்த்தீங்களா மக்களே பிரசாதம் எப்படி நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
ம் எப்படி நம்ம நீ வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குதா எப்படி இது?
நம்ம வீட்டில் செய்யற மாதிரி இருக்கு.
ஓகே. வா, உண்மையாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. காரம் இந்த சால்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்கவாக இருக்குது மக்களே. சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா திருவெங்கடம் பெருமாளையும் முனீஸ்வரையும் பார்த்தாச்சு மக்களே. அருமையான தரிசனம் மக்களே. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அபிஷேகம்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகாக பண்ணாங்க மக்களே. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஸோ இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன கோயிலுக்கு போகலாம், சாப்பிடலாமா இல்லைன்னு பார்க்க போகிறோம் மக்களே. ஸோ இந்த பிளாகை பொறுமையாக பாருங்கள். தெரியுதா ஜிதா?
நிறைய மீன் தான் இருக்கு. ஆ தெரியுது.
ஓ ஐயோ இங்கே பாரியா,
ஓ கேட்ஃபிஷ். அது எங்க
பார்த்தீங்களா மக்களே, அந்த கோயில் குளத்தில் எவ்வளோ மீன் பார்த்தீங்களா மக்களே?
எவ்வளோ பெருசு பாரு. வா,
இப்போ
மூணு பெருசு கேட்ஃபிஷ் தான்ப்பா இது.
ஒரே நிமிஷம்.
அப்ப இன்னொரு ஸ்டெப் கீழே இறங்கு. அப்பா இது என்னமோ ஷார்க்கா இல்ல கேட்ஃபிஷ்ஷா?
எப்படி வாய்க்குள்ள போது பாரு பொடி.
கேட்ஃபிஷ் நினைக்கிறேன்ப்பா இது. ஏன்னா இது அது வாயில இருந்து என்னமோ இப்படி வருமே, அது கேட்ஃபிஷ்.
மக்களே, வர வழியில ஹோட்டலில் பார்த்தோம், சரியான பசி மக்களே.
Finally morning tiffin puri puri masala vadai. Taste பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா இருக்கு மக்களே, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. ஆப்பம் வடகரி நல்லா இருக்குயா? பூரி விட சூப்பராக இருக்குது வடகரி. ஆப்பம் பூரி விட பார்த்தீங்கன்னா ஆப்பம் சூப்பராக இருக்குது.
இந்த தலை பொங்கல் எங்களுக்கு அருமையாக போச்சு மக்களே. உங்களுக்கும் அருமையாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.